இன்றைக்கி ஒரு ப்ராங்க் வீடியோ என்னென்னா, எங்கள் அண்ணனை தான் ப்ராங்க் பண்ண போகிறோம். என்னென்னா, என் நண்பர் நேற்று ஒருத்தர் கேட்டிருந்தாரு, உங்கள் அண்ணனை எப்படி பண்ணுறீங்களா, நீங்கள் ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னாரு. சரி, இன்றைக்கி அவரை ப்ராங்க் பண்ணலான்னு ஒரு ஐடியா, அதுதான் பண்ணியிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் பிராங்க் வீடியோ.
ஃபஸ்ட்டு ப்ராங்க்கு நல்லா இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா இதில் வேறு மாதிரி கூட பண்ணி பாருங்க. டீ வேறு வாங்கிட்டு வராரு.
நீ கேட்டதே வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
Scan to Paris, scan to Paris,
நான் டீயை ஊற்று.
ஏய், எங்க வச்சு ஊத்துங்க, ஏன் அங்க?
இங்கே வாடா, அங்கே போய் உட்காந்துறீங்க. வாங்க, இங்கே வாங்க.
scan to Paris.
நம்ம கடைக்கு
Paris போகலாமா? பிரிட்டானியாவில் வந்து ஸ்கேன் பண்ணலாம். இங்கே ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்.
அது அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும்.
இது வேறயா?
ஆமா,
ஊத்தவா?
ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கு.
குளிக்காம வந்துட்டு இருப்பா.
குளிக்கலையா? குளிக்கலையா காலையில்?
ஏய், நான் குளிச்சுட்டான்டா.
அண்ணா குளிக்கலே,
ஏய் இல்லடா,
இல்லையா, மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே.
ஏய், நான் குளிச்சுதான்டா வந்தேன்.
சரி சரி
நாத்தடிக்குதானா?
ஏய்,
சரி. இன்னொரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கியிருக்கலாம்ல, அது எனக்கே பத்தாது உனக்கு.
நீ போய் காசு கொடுத்து வாங்க.
இவி டிஃபன் வந்துரும். இல்ல டிஃபன் வந்துடணும். இட்லி
இருந்தா 10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு ஒன்று தான் கொடுப்பாரு.
சரி, கறி வாங்கிட்டு வண்டியா வர்றது?
வாங்கிட்டு வந்து இங்கே வாங்கிட்டு வந்து இது புளியம்பேட்லயே
எது எது?
புளியம்பட்டில ரேட்டு கம்மி இப்போ, பரவாயில்ல பரவாயில்ல.
ரேட்டு கம்மி.
பரவாயில்லையா?
ஒரு குடல் வாங்கிட்டு
ஏன்னா அங்க விட 30 ரூபா 40 ரூபா எக்ஸ்ட்ராவா இருக்கு.
ஆ,
அப்படியே காலியா
அவ்வளவு தூரம் போறதுக்கு
பெட்ரோல் மிச்சமாகும்ல, அதுதான் 10 ரூபா மிச்சமாகும்.
அண்ணன் எவ்வளோ கொடுத்தாரு? அண்ணன் எவ்வளோ கொடுத்தாரு?
350 ரூபா. யாரு
ஆ,
அவரா
அவன் கொடுத்தான்? 300 ரூபா கொடுத்தான். 300 ரூபா தான் கொடுத்தான்.
300 ரூவாய்க்கு கொடுத்துட்டு, 300 ரூவாய்க்கு கொடுத்துட்டு இவன் அரை கிலோ,
350 ரூபா குடல். ஆனா
என்ன கேட்டுச்சு? என்னடா கேட்டுச்சு?
இவன் புள்ள ஒரு அரை கிலோ,
அது 300 ரூபாய் கொடுத்துட்டு என்ன தெரியுமா கேட்டான்? குடலு, தலை, அது என்னடா மண்ணீரல், ஈரல்,
மண்ணீரல்
கொம்பு வாழுலாம்
மூளையை விட்டுட்டு மூளை.
அதெல்லாம் புழுக்கெல்லாம் வேண்டாம்.
விட்டா மொத்தத்தை திம்ப 300 ரூபா 350 ரூபா. எப்படி இப்படி? நல்லா பரவாயில்லப்பா. ஆனால் டேலண்டாக தான் இருக்க நீ.
நானாவது காசு கொடுக்குறேன், நீ 10 பைசா கொடுக்க மாட்டேன்ற, நீ வாய் பேசுற.
எது நான் ஏப்பா, நான் செய்கிறது உனக்கு தெரிய மாட்டேங்குது.
நீ என்ன செஞ்ச?
இந்த 300 ரூபா 100 ரூபா
விஜய் மாதிரி அவன்.
ஒரு நாள் கூட நீ 10 பைசா கொடுத்து நான் பார்த்தது கிடையாது, வாங்கி கொடுத்து பார்த்தது கிடையாது.
100 ரூபா 150 ரூபா கொடுத்துட்டு இந்த போடு.
நானாவது 300 ரூபா கொடுக்குறேன்டா, நீ 10 பைசா கொடுக்க, நீ உன் மகளை வந்து அடிச்சு போயிருக்கீங்க மொத்தமா.
ஏய் நான் ரஸ்க் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா.
ரஸ்க் வாங்கினேன். இந்த யார் முத்துக்கு
ஏய் நான் ரஸ்க் வாங்கிட்டு வந்தேன்.
ஆடாடா, 10 ரூபா வேஸ்டா
அண்ணன் மாதிரி
ம்
போச்சு.
ஏய் சாயந்தரம் சாப்பிட்டு இரு,
அசல் முத்துக்கு அண்ணன் தான்.
ஆ
முத்தோட தம்பி மாதிரி பேரு
ஐயோ, 10 ரூபா வேஸ்டா போச்சு. ரஸ்க் வேறு வாங்கிட்டு அந்த பையன். பா, ரஸ்க் வாங்காதப்பா, அந்த அண்ணங்கள்ல புறம் இருக்குப்பா.
போற
புறம் நல்லது உடம்புக்கு.
ஒரு
எப்படி அது பிச்சைக்காரத்தனமாவே இருக்கு என்னமோ.
ஐயோ ஈ விழுந்துச்சுப்பா.
அதுக்கு என்ன பண்றது?
சின்ன வயசுலேருந்தே அப்படித்தான்.
அச்சோ
ஏய், தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு.
டீயை தூக்கி போட்டுருவா.
டீயை தூக்கி போடுப்பா, டீயை வேஸ்ட் ஆயிரும் காசு.
இல்ல இல்ல,
அப்புறம் ஆ
ஆ, டீ அடி எடுத்து கொள்ள போயிட்டு.
என்ன
பூபதி தான் நிக்கிறாரு எலெக்ஷன்ல.
இல்லை
350 ரூபா குடலு தலை வேற மீன்.
ம், மீன் வாங்கல, மீன் வாங்க மாட்டேன்.
பரவாயில்லப்பா, கொஞ்சம் காசுலையும் நல்லா வெளுத்து வாங்கி உடம்பு நல்லா தலை தலை தான் வளர்த்து வச்சிருக்கப்பா.
மண்ணீரல் வேணாம்.
ஓ
என்னடா எப்படி சொல்றான்?
ஆமாம், உண்மை தானே. திங்கிறீங்களா நல்லா? நாய் தின்ன மாதிரி தானே திங்கிற, திங்கிறீங்களா
இப்போ நீ வாங்கி கொடுத்த மாதிரி காசு கொடுத்த மாதிரி வேணாம் பேசியிருக்கா. டேய், ம்,
என்ன? இல்லைப்பா, சாப்பிட்றீங்களா அதான் சொன்னேன் நான். நல்லா தானே திங்கிறேன்.
ஆமாம்,
இந்தா இப்போ கூட பாரு, ஒரே நேரத்தில் 2 பிஸ்கட்டை வச்சு திங்கிற.
சரி விடு,
டேய்
வீடியோ எதுவும் பண்ணல.
இந்த வீடியோ பண்ணுவோம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஆனால் நான் இது மாதிரி
காலையில வெயில்
காலைல வெறுப்பேத்தாத அதெல்லாம் சொல்லுவேன்.
தின்னுட்டு உண்மை தானே, நல்லா தானே திங்கிற?
ஆமாண்ணா நல்லா திங்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் திங்கிறேன், உனக்கு என்ன வலிக்குது?
அதைத்தான் சொல்கிறேன், ஏன் இல்லைங்கிற மாதிரி பேசுகிற நீ? ஏன் இப்போ கோவப்படுற நீ? கோவப்படாத,
இந்த மாதிரி சொல்றேன். ஏன் டென்ஷன் ஆகுற? குறை குறை.
போகிற டென்ஷனாக போகிற.
நீ டென்ஷன் ஆகிற மாதிரி பேசாத சொல்லிட்டேன் நான்.
எப்பா இல்லைப்பா, அஞ்சு பாரு, இது ஒரு திங்கிறது கூட ஒரு ஒழுக்கம் ஜலுக்கமாக இருக்கியா? ஒன்றும் கிடையாது,
டேய் டீயை நீ கொட்டிட்டு நீ என்ன கொட்டி டீ கொட்டுன்றேன், டீயை நீ கொட்டிட்டு.
ஒரு ஒழுக்கம் கிடையாது. என்னத்தை பெரிய மனுஷங்கிற நீ? உன்னைய பார்த்தா உன் புள்ள இருப்பேன், மயிரண்டா இருப்பேன்.
ஏய் என் புள்ள பத்தி நீ அவன் தான் அவன் பார்த்துக்குவான்டா.
என்னவோப்பா இப்படியே தின்னு தின்னு உடம்ப வளர்த்துட்டா நல்லா பெருசா. என்ன
ஏய் வார்த்தை ஒரு மாதிரியா போகுது, பார்த்துக்கோ.
இந்த பிஸ்கெட்டு, அடுத்து ரஸ்க்கு, அடுத்தது என்ன போட்டா பஜ்ஜியா?
டிஃபன் வருமே.
ஆ
இட்லி இட்லி கார சட்னி சாம்பார்
நான் வந்தால் 8 இட்லி திங்கிற, நல்ல காம இட்லியை வச்சு நல்லா உள்ள வச்சு அமுக்குற. ஆ
ஆமாண்ணா அந்த அளவுக்கு வேலை செய்கிறோம், தான் சாப்பிட்றோம்.
அது கொஞ்சமாச்சும் கூச்ச நாச்சம் இருக்கணுமா இல்லையா? பப்பரப்பான்னு காலை வச்சுட்டு உட்காந்துருக்க.
எதுக்கு கூச்சனாச்சோம் ஏண்டா?
உழைக்கிறோம்.
திருட்டு பையன் தான் கூச்ச பொண்ணு, உழைக்காம தான் கூச்ச பொண்ணு.
அப்ப நீ திருடங்கிறியா? அப்புறம் என்ன இப்போ டீ சாப்பிட்ட வேற
உன்னை நீ திருடுறியா? வேற வேலை செய்யணும், வேலை வண்டி வந்து ஆளை காணோம்.
வேற நீ வேலை செய்கிற, நான் நம்பணும். வந்தா இப்படி இப்படிங்கிற, மறுபடியும் அப்படி உட்கார்ற, இதைத்தான் பார்க்குற.
நீ சரியில்லையே பேசுறது, என்ன நீ உன் பேச்சு ஒரு மாதிரியா இருக்க, திமிருத்தனமா இருக்க.
அதுக்கப்புறம் இல்லைப்பா திமுருத்தனம்லாம் இல்லைப்பா, உண்மையாக தானே சொல்கிறேன். மூட்டை வந்ததுமே இறக்குறேன், நான் இறக்குறேன், இந்த இவன் இறக்குறேன்.
நீ இறக்காத, நீ இறக்காத, நான் இறக்கிக்கிறேன், நீ இறக்காத.
நீ ஏன் இப்போ கோவப்படுற? நீ போய் அங்கே உட்கார்ற இல்லை, அதான் நான் சொல்கிறேன்.
எங்கேயோ உட்காந்தானே வேலை செய்கிறாங்கல்ல,
என்ன வேலை செய்ய? நீ சும்மா என்ன உட்காந்துருக்க?
என்ன சும்மா? அப்போ இத்தனை நாள் நான் வேலை செய்யல, அப்போ சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்.
சும்மா அப்படி வர்ற போகிற அவ்வளவுதான்.
என்ன வரேன் போறேன் நீ பார்த்த?
நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
சும்மா நீ தேவையில்லாம பேசியிருக்க, பார்த்துக்க, சரியில்லை இது. ஆமா
சரி விடு, ஏன் கோவப்படுறப்ப? ஏன் இப்போ கோவப்படுற? காலையிலேயே கோவப்படாத, சும்மா உட்காந்து தின்னுட்டு தான் இருக்கா. அதான் நான் சொன்னேன், வேற என்ன சொன்னேன்ப்பா?
நீ மறுபடியும் மறுபடியும் சும்மா உட்காந்துங்கிற, சும்மா உட்காந்தீங்கன்னு சொன்னேன்னு வச்சுக்க,
என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்?
நீ தேவையில்லாத பேசியிருக்க, நீ சரியில்லை இது. அதெல்லாம் சொல்லிட்டேன் நான் உன்னை.
ஏய் உண்மையை தானே நான் சொல்கிறேன். சும்மா உட்காந்து நின்றுட்டு இருக்க, வர்ற மூட்டை இறக்குறாம அப்படியே நிற்கிற, போகிற வர்ற, அவ்வளவுதான். பெரிய மயிறு ஒரு கோவம் வருது, இவருக்கு கோவம் மயிறு வருது இவருக்கு.
மற்ற எந்த வேலையும் பார்க்கறது இல்லை நாங்கள், மற்ற எந்த வேலையும் நாங்கள் பார்க்கறது இல்லை, நீ தான் பார்க்குற எல்லா வேலையும்.
என்ன வேலை பார்க்குறீன்னு சொல்லு, என்ன வேலை பார்க்குறீன்னு சொல்லு பார்ப்போம்.
ஆமா, மூட்டை வந்தா நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம்.
இன்னும் ஒரு வாட்டி நீ இன்னும் ஒரு வாட்டி சும்மா சும்மா உனக்கு செருப்பாலே அடிச்சிருவேன் பார்த்துக்க.
லைனர் நான் தான் இறக்குறேன். ஐயோ
நான் உன்னை இன்னொரு வாட்டி நீ சொன்ன செருப்பாலே அடிச்சிருவேன்.
நான் இல்லடா.
சொல்லிட்டீல அன்னைக்கு நீ உன் வேலையை பார்க்கலாம்னு இருக்குடா.
சும்மா சும்மா
வாட்டான் இருந்தாலும்
நீ சும்மா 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 உட்காந்து அப்படியே நான் இங்கேருந்து உட்காந்து நீ மட்டும் தான் எல்லா வேலையும் செய்கிற. அப்போ நான் எந்த வேலையும் செய்யலை.
என்ன வேலை செஞ்சிருக்க நீ சொல்லு.
நீ பார்த்த நீ நீ பார்த்தியா நீ?
டேய் இப்போ எதுக்கு சட்டை மேலே கை வைக்கிற?
இன்னொரு வாட்டி நீ தேவையில்லாத பண்ணிக்கிருந்தேன்
சட்டையில இருந்து கையெடு.
சரி விடு, நான்
அப்பெல்லாம் பார்த்துக்க. உனக்கு என்ன சும்மா இவர் மட்டும் தான் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி, நான் என்னமோ சும்மா உட்காந்துருக்கிற மாதிரி என்ன?
உண்மையை சொன்னா கோபம் வருது.
என்னடா உண்மை சொன்ன நீன்ற?
என்ன
என்ன உண்மை? அப்போ நான் எந்த வேலையும் செய்யலாமா? நீ மட்டும் தான் வேலை செய்கிற மாதிரி பேசியிருக்க நீ.
என்ன வேலை பார்க்குற நீ?
ஏன் இப்போ இத்தனை நாள் எந்த வேலையும் செய்யலையா? நான் அப்போ என் மூட்டை வந்து இறக்கலையா?
என்ன வேலை பார்க்குற அதான் சொல்லுங்கிறான்.
பேக்கேஜ்
மூட்டை வருது என்ன பண்ற நீ? மூட்டை வருது என்ன பண்ற நீ?
என்ன மூட்டை வந்து பிரிச்சு என்ன வேலை கொட்டி எல்லாம் பிரிக்கலையா?
என்ன பிடிக்கிற? அந்த அவரும் இவனும் தான் பண்ணிருக்கா. நீ இப்போ உட்காந்து இங்கே உட்காந்துட்டு இருக்க. ஏய்
நீ பாத்தியா? நீ இங்கே பார், உனக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன்.
கையெடு.
விடு மைதி, விடுண்ணா. அவரு கம்முனீர் மைதி, நீ
என்ன
சரி
சும்மா உட்காந்து சும்மா உட்காந்து
டென்ஷன் ஆகுது.
சரி, இனிமேல் நான் பார்க்குறேன் நீ என்ன வேலை பார்க்குறேன்ட்டு.
சும்மா உட்காந்து.
விடு, அது வேலை அது பார்க்கணும். கம்முடி
இதில் நம்ம ஐயன் சொல்கிறாரு, என் மூத்த புள்ள வருமா வருமா அப்படின்னு. நல்லா பொதுக்க மாதிரி இருந்துக்கிட்டு
நீ மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத பேசுகிற.
என்ன
என்ன நீ வீடியோக்காக பேசுனா நம்ம விளையாட்டுக்கு பேசுனா அது வேறு. அது நீ ரொம்ப தேவையில்லாத பேசுகிற இப்போ சொல்லிட்டேண்ணா, அவ்வளோதான் பார்த்துக்க. நீ ரொம்ப கோவப்படுத்தி பார்க்குற நீ.
வா இன்னைக்கு வா, அத்தாட்டே போவோம் வா, அப்பாட்ட போவோம் வா. நேற்று காரி துப்புனது என்ன மறந்து போச்சா? அவர் துப்புனார்ல, என்ன மயிரை பிடுங்கிறதுக்கு நீ இருக்கேன்னு உன்னைய என்ன சொன்னார்?
டேய், அவர் சொன்னாருன்னா அவர் பெரிய மனுஷன் சொல்லிட்டு போறாரு. நீ என்னதுக்கு சும்மா சொல்ற, சும்மா இருக்கான்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்க நீ காலைல இருந்து.
அதை போய் கேட்போம் வா, வா போய் கேட்போம்.
நீ தேவையில்லாத பேசியிருக்க. அப்புறமா சொல்லிட்டேன் நான்.
நீ என்ன வேலைக்கு உபயோகப்படுற அப்படின்னு அவர்கிட்டே போய் கேட்போம். அவர் சொல்லுவார், அது ஒரு மயிருக்கு லாய்க்கில்லை அப்படின்ட்டார் நேற்று.
சரி, இதுக்கு தான் நான் காலைல இந்த என்ன நீ மேனுக்குன்னு பேசுகிறேன் நீ. அப்புறம் ஏதாவது பார்த்துக்க சொல்லிட்டு ஏடா உடம்பாயிடும்.
நீ வாப்பா பார்ப்போம், நீ வா, வேணா போய் உங்கள் ஐயாட்ட கூட கேட்டு வா போய்.
ஏதாவது ஏடா உடம்பாயிடும் சொல்லிட்டேன் நான். அவ்வளோதான் பார்த்துக்கோ.
என்ன இடம் விடமா அவன்?
நீ ஏடா உடம்பா பேசுறதுக்கு ஏடா உடம்பா தான் ஆக போகுது உனக்கு.
என்ன பண்ணுவ நீ? என்ன பிடுங்குவ நீ?
உனக்கு ஏடா உடம்பா தான் ஆக போகுது.
என்ன பண்ணுவ?
பாருங்க,
போடா சும்மா போட்டுட்டு வெறுப்பேற்றி பார்க்குறேன்.
தேவையில்லாத பேசியிருக்க.
என்ன இருக்கிற விஷயத்த சொன்னால் உனக்கு நான் அவ்வளோ கடுப்பு மாதிரி வருது.
அப்புறம் நான் சொல்லிட்டேன். என்ன இருக்கிற வசதி? என்ன டெய்லி நீ தான் பார்க்குறியா? நாங்கள் எந்த வேலையும் பார்க்கறது இல்லையா?
விடு மைதி, சும்மா இரு மைதி.
நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், நீ என்ன வேலையை பார்க்குற?
ஆ,
அதான் சொல்லுடாங்கிற உன்னைய.
நான் தான் டெய்லி மூடையாக இருக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன்.
எங்கே பண்ணுற?
ஆ
அந்த வண்டியை கூட எடுத்து அப்படி நவுத்தி விட மாட்டேங்கிற.
ஆ
ஒரு அட்டை பிரிஞ்சு கிடந்துன்னா அதை எடுக்க மாட்டேங்கிற.
ஆ ஓ, எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்குறீங்க.
வேற என்ன பண்ணுற நீ?
அப்போ நான் இந்த வேலையும் பார்க்குறது இல்லை.
ஆமாம், என்ன வேலை பார்க்குற நீ?
ஆ, இந்த கேமரா செக் பண்ணி பார்ப்போமா?
திங்கிற சோத்துக்கு போது விசுவாசமாக இருக்கணும்டா.
நீ தேவையில்லாத ரொம்ப பேசியிருக்க, நான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ.
ஆமாம் ஆமாம், நாங்கள் இவர் சொல்லிட்டோம், இவர் ரொம்ப செஞ்சுட்டான்.
ஏய், நான் எந்த வேலையும் செய்யறது இல்லையாம்பா. இவர் தான் மூட்டை வந்து இருக்கிறாராம், எல்லாமே பண்றாராம் ஐயா. இவர் போய் என்ன தேவையில்லாம
ஏன்டா இப்ப என்னாச்சு உனக்கு? வீடியோக்காக கலாய்ப்போம் சரி அவனை.
இவர் தான் எல்லா வேலையும் செய்யறாரா, நாங்கள் எந்த வேலையும் செய்யறது இல்லையா?
என்ன வேலை பிடுங்குறாரு இவர், அதை சொல்ல சொல்லு.
ஏய்
ஏய் ஏய் ஏய் என்னடா?
இருடா. டேய் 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 என்ன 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 நானும் பார்த்துட்டே இருக்கேன்.
ஏய் ஏய் என்ன?
என்ன நீ பார்த்துக்கிட்டு இருக்க?
என்னடா என் போன் எடு, என் போன் எடு.
என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன்.
சரி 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 விடு, வரட்டும். நீ உங்கள் அப்பா போய் கேட்டுருவோம் வா. ஏய் இரு, வா வா, போய் கேட்போம் நம்ம.
யாரெல்லாம் போய் கேள்றா, போடா போடா போய் கேள்றா.
நான் போய் கேட்குறேன் இன்னைக்கு. நான் இந்த மாதிரி சொன்னியா நேற்று, நீ சொன்னது உண்மைதானா?
என்ன நீ எந்த வேலையும் நான் பார்க்கறேன்னா சும்மா உட்காந்து உட்காந்து திங்கிறேன்ற நம்ம வாங்காச உட்காந்து தின்ன மாதிரி பேசியிருக்க.
தண்டத்துக்கு தானே பிறந்தான் அவன்,
வேண்டாம், சண்டை நடந்துட்டு
தண்டத்துக்கு தானே பிறந்தான் நீ அப்படின்னு நீ சொன்ன அப்படின்னு நான் சொல்கிறேன்.
நான் என்னோட வேலையை தான் பார்ப்பேன்.
நீ மறுபடியும் மறுபடியும் பேசியிருக்க.
ம்
வாயை மூடிடு, இல்லை உன் வாயை உடச்சிடுவேன் பார்த்துக்க. நான் சொல்லிட்டேன்.
ம் பாப்போம் பாப்போம் பாப்போம். உண்மை தானே, தண்டத்துக்கு தானே இருக்கிறது.
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தண்டத்துக்கு இருக்க தண்டத்துக்கு இருக்கன்னு
ம்
சும்மா இரு.
அவ்வளோதான் பார்த்துக்கோ.
என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
நீ என்ன தேவையில்லாத இது பண்ணிக்கிற காடி, அவ்வளோதான் பார்த்துக்கோ உனக்கு.
ஏய் என்ன உண்மை அவர் சொன்னதானப்பா நான் சொல்றேன். நீ தண்டம் தானப்பா நீ.
யார் சொன்னாரு? எவன்டா சொன்னது தண்டம்?
அவரு அப்பா
எவர் சொன்னது அவனுக்கு?
அப்பா நேற்று சொன்னார்ல நைட்டு, நீ தண்டத்துக்கு தான் இருக்க, எதுக்கு நீ இருக்க, நீ போயிரு எங்கேயாவது போயிரு நீ
ஆ ஆ
ஏன்னா இவ்வளவு பெரிய சண்டை நடக்குது, பெருகிட்டு
அப்படின்னாருல அவரு.
போட்டேனா?
உண்மைதானா?
ஏய் என்ன
ஏய் நான் ஏய் இல்ல இல்ல இல்ல, இது பாரு இது பாரு இது பாரு, கேமரா நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்டா.
சும்மா சும்மா போட்டுக்கிட்டு
வீடியோ வீடியோ.
என்னடா வீடியோ இருக்க மயிர் எடுக்கிறேன்,
சரி உட்கார் உட்கார் உட்கார், வா வா வா, உட்கார் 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 உட்கார்.
வீடியோ எடுக்க மயிர் எடுக்கிறேன், போடா
வீடியோவா?
போடா. சும்மா
அந்த டப்பாவுக்கு பின்னாடி இருக்க மாதிரி எடு அதை.
யாரோ கேட்டாங்களா?
இதுவா? அண்ணன் மூஞ்சிய குரங்கு மாதிரி ஆயிடுச்சு.
பிராங்க் பண்ற மயிர் பண்றாங்க, போடா.
சரி விடு விடு விடு, கோவப்படாத விடு.
என்ன இது?
ஓகே, ஓரளவுக்கு பண்ணியிருக்கோம், சக்ஸஸ்.
இதை பத்தி உங்களோட.